அதாவது இன்னும் மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். என்று சொன்னால் மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரும் வாக்கெடுப்பில் என்னென்ன விடயங்கள் அடங்குகின்றன?
வணக்கம் தமிழலை நண்பர்களே. அதாவது 4 விடயங்கள் வந்து அடுத்து வரும் 8ஆம் தேதி மார்ச் வாக்கெடுப்பில் வர இருக்கின்றன. அதில் வந்து ஒரு விடயம் வந்து இண்டிவிஜுவல் பெஸ்ட். அதை பற்றி நாங்கள் தனியாகவே ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதுக்குரிய விளக்கம் தந்து தனிநபருக்குரிய வரி கட்டுற முறை. ரெண்டாவது விஷயம் வந்து என்னென்னு சொன்னால் எஸ்ஆர்கேக்கு கட்டுற தொகை அன்றைக்கு செராஃப் ஒவ்வொரு வருடாந்தம் கட்டுற அமௌண்ட்டை வந்து அரைவாசியாக்கி 200 ஃப்ராங்க் மேக்சிமம் கட்டுற விஷயத்தையும் வந்து அமலுக்கு கொண்டு வரதுக்குரிய வாக்கெடுப்பு வந்திருக்குது. அதே நேரத்தில் மூன்றாவது விஷயமாக வந்து பணம். இப்போ வந்து எல்லாம் டிஜிட்டல் முறையாக வந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் வந்து சில பேங்குகள் வந்து பணம் மாற்றுறது, பணம் எடுக்கிற விடயங்கள் வந்து கடினமாக இருக்குது. அது தனியாக இப்போ ஏடிஎம் மிஷினில் மட்டும் எடுக்கிற விஷயங்கள் இருக்குது. இனி வார காலகட்டத்தில் வந்து பணத்துக்குரிய முக்கியத்துவம் கொடுத்து அதை தொடர்ந்து நாங்கள் வந்து வங்கியில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தை பற்றி கதைக்கிற விடயம் தான் மூன்றாவது விடயம். அதே நேரத்தில் நாலாவது விடயம் வந்து கிளைமேட். இந்த கிளைமேட்டுக்கு உரிய மாற்றங்களை கொண்டு வரத்துக்கு, ப்ராஜெக்டுகளை கொண்டு வரத்துக்கு தனியாக அதுக்கு ஒரு ஃபோன் உருவாக்கி அதுக்கு காசு சேர்ப்பதை பற்றி தான் இந்த 4 விடயங்கள்லாம் இந்த வாக்கெடுப்பில் 8 மார்ச் வரும் வாக்கெடுப்பில் வந்து வர இருக்கிறது.
என்னென்னு சொன்னால் 8ஆம் தேதி மார்ச் மாதம் வார இந்த வாக்கெடுப்பில் வந்து என்னென்ன விடயங்கள் எங்கள் சமுதாயத்தை எங்கள் மக்களுக்கு நன்மை பயக்கும் என்று நினைக்கிறீங்க? அது ஒரு என்னென்ன விஷயங்கள் இதுக்குள்ள அடங்குது, என்ன விஷயங்கள் எங்கள் மக்களுக்கு நன்மை பயக்கும்?
கண்டிப்பாக இந்த வர்ற 4 விடயங்களில் வந்து கண்டிப்பாக 2 விடயங்கள் வந்து எங்களுக்கு நன்மை, அதால் நன்மைதாரன்னு சொன்னால் காசு மிச்சம் பிடிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஒன்று வந்து நாங்கள் சொன்ன அந்த இண்டிவிஜுவல் பெஸ்ட் வரும் இந்த டேக்ஸ் ரீதியான ஒரு விஷயம். இதால் வந்து எங்களுக்கு வந்து பொருளாதார வீழ்ச்சியும் குடும்பத்துக்குள்ள வந்து அந்த பொருளாதார வளர்ச்சியை வந்து குடும்பத்துக்குள்ள வந்து உருவாகும். உதாரணத்துக்கு குடும்பத்தில் கணவன் மட்டும் வேலைக்கு போனால் இனி வார காலகட்டத்தில் மனைவியும் வேலைக்கு போகிறபடியால் வந்து வருமானத்தால் உங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான விடயம் கிடைக்கும், நீங்கள் டேக்ஸ் குறைய கட்டுறீங்க இன்றைக்கு. அதே நேரத்தில் வந்து இந்த செராஃபில் காசு மிச்சம் பிடிக்கிறதும் ஒரு விஷயமா இருக்கும். அதை பற்றி நீங்கள் வேண்டாம் விளக்கத்தை சொல்லுங்கள்.
என்னன்னு சொன்னால் நான் பல விடயங்கள் கேட்டு பார்த்தேன். நான் இந்த கெடி சம்பந்தம் வரைக்க பல பேர் இந்த செராப் விடயமாக கட்டாமல் கொள்ளாமல் திரும்பி போனது கொண்டது கேட்கும்போது என்னன்னு கேட்டால், ஆனால் எனக்கு நான் ஒன்றும் பாய்க்கிறதில்லை, ஆனால் இந்த பில் வந்திருக்கு, என்னென்னு என்ன தெரியலை, நான் அது பாய்க்கா விடயத்தை வந்து நானே கட்டணும் இப்படி பிரச்சனை இருக்குது. பல பேர் நானே இவ்வளோ காசு கட்டு விட்டேன். சில பேர் வந்து நான் டிவி பார்க்க என்ன வேலையை போகிறேன், காலை வேலை பின்னேற வேலை, அந்த வேலைக்கு போகும் பட்சத்தில் வந்து நான் இது பாவிக்கிறதில்லை, என்னத்துக்காக இது வந்து வருது இது வந்து ஒப்ளிகத்தோரிஸா கட்டாயம் இது கட்ட வேண்டிய விடயமா என்ற ஒரு பிரச்சனை எங்களோட மக்கள் இருக்குது. பல பேர் என்ன கேட்டிருந்தாங்க, கணவன் எனக்கு அதை தெளிவடிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஏன் என்ன கட்டணும், இது நெடுக பிரச்சனை, ஒவ்வொரு மாதம் இவ்வளவு காசு வருது, 300 ரூபா வருது, 300 ரூபா வருது, ஒவ்வொரு கண்ட்ரி ஒவ்வொரு மாதிரி இப்படி வர்றேன்னு பல விடயங்களும் சொல்லியிருந்தார்கள். உண்மையிலேயே இந்த விடயம் 8 மார்ச்சில் வந்து வாக்கெடுப்பில் உண்மையிலேயே அது வந்து வாக்கெடுப்பில் வந்து வாக்கெடுப்பு நடந்து அது வாக்கெடுப்பில் வந்து மக்கள் அதை வரவேற்று அதை வந்து 20 பிராங்க் கொண்டு வந்தால் உண்மையிலேயே முதலாவது எமது மக்கள் அதை உண்மையிலே அதை பெரிதும் விரும்புகிறார்கள். அதே போல இந்த ஸ்டொயர் விஷயம் வந்து தனித்தனியாக கட்டுற விடயத்தை விரும்புகிறாங்க. சொன்னால் இப்போ 2 பேர் வேலைக்கு போகும்போது கூட சம்பளம் இருக்க கூட வரியை கட்டுறதும் ஒரு சுமையாக இருக்கின்றது. அதுவும் ஒரு நல்ல விடயத்தை கொண்டு வரும் நானும் எதிர்பார்க்கிறேன். இப்போ எது இப்போ முன்னணியில் நிற்குது அதற்கு சொல்ல முடியுமா?
இந்த கருத்து கணிப்பில் வந்து இண்டிவிஜுவல் பெஸ்டோயருக்கு வந்து கட்சிகளும் சரி மக்களும் சரி அதுக்கு வந்து ஆதரிப்பு கூடையாக இருக்குன்றது வந்து வடிவாக தெரியுது.
ம்.
இது வந்து அது வரைக்கும் 8ஆம் தேதி மார்ச் வரைக்கும் இதே சிஸ்டமாக இருக்கும் பட்சத்தில், மைண்ட் செட் வந்து இதே மாதிரி இருக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக இது வரத்துக்குரிய சந்தர்ப்பம் கூட இருக்குது. அப்போ கூட இது ஒருவேளை இது வந்து ஓமன்னு சொல்லி நடைமுறைக்கு வந்தால் கூட அது சட்டத்தில் அமுலாகிறதுக்கு எவ்வளோ நாள் பிடிக்கும் அது வந்து தெரியும் தானே. ஒவ்வொரு வாக்கெடுப்பில் ஒரு விஷயம் வரைக்கும் அதை உடனடியாக நடைமுறைக்கு வாரதில்லை, அது எவ்வளோ நாள் பிடிக்கும் என்றால் நாங்கள் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் நாங்கள் தானே. இது வந்து ப்ராக்டிக்கலாக கொண்டு வாரத்துக்கு வந்து அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சுமையான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இது வரப்போகுதுன்னு தெரிஞ்ச பட்சத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல விடயம் இருக்குது. அது வந்து குடும்பங்களுக்கு வந்து வேலைக்கு போகிற வசதிகள், மற்றது வந்து டேக்ஸால் கூட கட்டுற அந்த பிரச்சனைகள் வந்து இதால் வந்து கண்டிப்பாக குறையும். அதே நேரத்தில் இந்த செராஃப் டாப்பிக்கில் கூட வந்து ஏன் இப்போ டிவி பார்க்காட்டிக்கும் இப்போ நான் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் கட்டுற ஒரு விடயமா இருக்குதுன்னு சொன்னால் அந்த முக்கிய நேஷ்னல் சேனலுக்கு தான் இந்த காசு போகுது.
ம்.
இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, டிஸ்னே இருக்குது, இப்போ விதம் விதமான வேறு சேனல்கள் இருக்குது, அதுக்கு செப்பரேட்டாக காசு கட்டினோம். சில ஸ்போர்ட்ஸ் பார்க்குறதுக்கு அதுக்கு காசு கட்டினோம்.
ம்.
இல்லாட்டிக்கு வந்து தமிழ் டிவி வச்சிருக்கிறது அதுக்கு காசு கட்டினோம்னாக்க நீங்கள் அரசாங்கத்தை கட்டுற நேஷனல் டிவிக்கும் கட்டி வேறு டெக் வச்சுக்கிறீங்க. இப்போ சன்ரைஸில் சுவிஸ்கோங்கில் டெக் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் காசு கட்டுறீங்கன்னாக்க அதைத்தான் யோசிக்கணும், ஏன் இதையும் கட்டி அதையும் கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ கண்டிப்பாக இந்த அரசாங்கத்தை கட்டுற விடயம் குறையும் பட்சத்தில் வந்து ஒரு கண்டிப்பாக வேற ஒரு விடயத்துக்கு நீங்கள் வந்து பாவிக்க அது ஒரு உங்களுக்கு ஒரு நன்மையாக தான் இருக்கும்.
ம்.
மற்றது மறக்கக்கூடாத இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த பணப்பழக்கம். எங்களோட சமுதாயத்தில் வந்து கனவேர் இன்னும் வங்கி நேராக போய் வங்கியில் பணம் எடுப்பவர் தான் கூட இருக்கிறாங்க. ஏடிஎம் மிஷின் கூட காட்டை கொடுத்து எப்படி எடுப்பேன்னு தெரியாமல் நேரில் கவுண்டரில் போய் எடுப்ப விடயம் வந்து கனபேர்ட்ட இருக்குது. அப்போ அது இனி வருங்காலத்தில் வந்து இது இல்லைன்னு வந்து வங்கியில் இனி பணம் நேரடியாக எடுக்க முடியாது. நீங்கள் ஏடிஎம் மிஷினில் மட்டும்தான் எடுக்கலாம், இல்லாட்டி டிஜிட்டலில் கார்டில் மட்டும்தான் கட்டலாம். இன்றைக்கு இனி வர்ற அந்த சமுதாயத்துக்கு, வயதான சமுதாயத்துக்கு ஒரு கஷ்டமான விடயமாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதால் வந்து அந்த விஷயமும் ஒரு முக்கியமான இதாக தான் இருக்குது. அது வந்து எங்களுக்கு எங்களோட சமுதாயத்துக்கு கண்டிப்பாக வந்து ஒரு முக்கியமான விடயமாக தான் இருக்கும். அதுக்கும் வந்து இல்லைன்னு வந்தால் கண்டிப்பாக நன்மையாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே உறவுகளே, நாங்கள் இதுவரை இன்னும் ஒரு இன்னும் ஒரு 8ஆம் தேதி மார்ச் மாதம் என்ன நடக்குன்றது பார்ப்போம். அதுக்கு முதல் அதுக்கு பற்றியான சில
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கணும், வீடு வாங்கும் வெற்றி பயணம். ஆனா எங்க தொடங்கணும் என்று தெரியலையா? கவலை வேண்டாம். அனீஷ் எம்ஓ ஏஜி உங்க வருமானத்துக்கு ஏற்ற வீட்டு கடன் ஏற்பாடு பண்ணி தரும். உங்க கனவு வீடு நிஜமாவதுக்காக நாங்கள் உங்க பக்கம். நம்பிக்கை வையுங்கள். அனீஷ் எம்ஓ ஏஜி, சுவிட்சர்லாந்தின் நம்பகமான கடன் துணையூ. நீங்க வீடு வாங்கணுமா, தொடங்கணுமா? அதுக்காகத்தான் நாங்கள் இருக்கோம். அனீஷ் எம்ஓ ஏஜி, சுவிட்சர்லாந்தின் நம்பகமான கடன் துணையூ. நாங்கள் உங்க கனவை கேட்டு அதுக்கேற்ற தீர்வை உருவாக்குகிறோம். உங்கள் கனவு எதுவாக இருந்தாலும் அதுக்கு வழிகாட்டுவது அனீஷ் எம்ஓ.